ஏய் கொக்கு, இங்கே வரியா? ஏதாவது பிடிச்ச? உள்ளே போய் பிடி, உள்ளே போய் பிடி. இங்கே இருந்தீங்கன்னா எப்படி உனக்கு பிடிக்கும்? நல்லா உள்ளே டீப்பாக போகணும். லைட் வேறு அடிக்க மாட்டேங்குது. தெரியுதா ஏதாவது? ஆ, ஓடு ஓடு ஓடு, போய் பிடி போ. பிடிச்சிருச்சு. ஏதோ என்ன எடுத்துட்டு வர? நத்தை தான் எடுக்குது. நத்தை எடுத்துருக்கு, நத்தை. லைட் அடிக்க மாட்டேங்குது. நத்தை எடுத்திருக்கியா? சரி சாப்பிடு சாப்பிடு, ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணல. பாரேன், ஓடிடுச்சு. சாப்பிடு, நான் பார்க்குறேன் உன்னை நீங்கள் சாப்பிட்றத. காமி, நத்தை காமி. ஓகே, பாய் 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 சொல்லிடு எல்லாருக்கும்.